அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே இந்த ஒரு Introduction Video போட்டிருப்பேன். எந்தெந்த காலகட்டத்தில் அந்த டேட்டெல்லாம் கொடுத்துருப்பேன். எப்போ அந்த அதிசாரத்தில் அந்த குரு பயிற்சி அடைகிறார், எப்போ வக்ரம் அடைகிறார், எப்போ வந்து வக்ர குரு வக்ர குரு பயிற்சி ஆகிறார், அண்டு அதாவது ரிவர்ஸில் இப்போ அதிசாரத்தில் பயிற்சி அடைஞ்சவர் அப்புறம் வக்ரகதியில் பயிற்சி ஆகிறது, அண்டு வக்ர நிவர்த்தி ஆகிறது, அந்த டேட்டு கொடுத்துருப்பேன். அந்த நாலு தேதிகளையும் பார்த்துக்கணும். குறிப்பாக அந்த வக்ரகதியில் பயணிக்கிறப்ப பன்னிரெண்டு ராசி அன்புள்ளங்களுமே ஒரு அதீத விழிப்புணர்வு தேவை. பொதுவாக அந்த ஸ்டார்டிங் இது அதிசார குரு பயிற்சியிலேருந்து வக்ர நிவர்த்தி வரைக்குமே ஒரு விழிப்புணர்வு, வக்ரம் பெறப்ப அதி விழிப்புணர்வு அது அவசியம் தேவை. ஏன்னா இது டெம்பரவரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும், அதை புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மங்காத்த ஆட்டம், அந்த மண்டல குருவின் மங்காத்த ஆட்டம் என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்ட திண்டாட்டம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன், அதிர்ஷ்ட திண்டாட்டம். அது என்ன சார் தலைப்பு அப்படி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா, அதிர்ஷ்டம் இருக்கும், திண்டாட்டம் அடைகிறது, அதை எடுத்துக்குவோமா வேணாமா, அது செய்யலாமா வேணாமா, நல்லதா கெட்டதா, அப்படி திண்டாட்டத்தில் முழிப்பீங்க. ஒரு ஒரு பாசிட்டிவ் இதுதான். ஏன்னா இப்போ உங்களுக்கு அது நெகட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா இப்போ ஐந்தாம் இடத்துல இதுவரையிலும் கும்பத்தில் கும்ப லக்னம் கும்பராசி அன்புள்ளங்களுக்கு ஐந்தாம் இடத்துல பயணித்து கொண்டிருந்தவர், சுப பலன்களை நல்ல லாபத்தை கொடுத்து கொண்டிருந்தவர், இப்போ நல்ல திட்டமிடுதல், நல்ல சூழலை, நல்ல அதிர்ஷ்டத்தை, குழந்தைகள் வழியா திருப்தியை, சொந்த பந்தங்கள் வழியா பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுத்து கொண்டிருந்தவர் இப்போ ஆறாம் இடம் இடப்பெயர்ச்சி ஆகிறார். ஆறு ஆறுங்கிறப்ப அது கெட்டது, அதனால நெகட்டிவான பலன்களை தான் சொல்லணும். ஆனால் அதிர்ஷ்ட திண்டாட்டம்னு சொல்கிறேன்னா நிறைய அதிர்ஷ்டத்தை எடுத்து, இப்போ ஒருத்தவங்களுக்கு வேலையே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு அவங்களுக்கு வேலை கிடைக்குது, ரெண்டு மூணு கம்பெனியில் வேலை கிடைக்குதுன்னா திண்டாட்டம் அடையும். எந்த கம்பெனியை சூஸ் பண்ணுறதுன்னு. அது வரைக்கும் வேலை இருக்காது.
இதை இதை சூஸ் பண்ணுறேன் அதை சூஸ் பண்ணுறேன்னு கன்ஃபியூஷனில் எல்லாத்தையும் விட்டுருவீங்க. அது மாதிரி நெகட்டிவ் ஆகிடும். இந்த இது நல்லதா அந்த இது நல்லதான்னு அதை வேணான்றுவீங்க. இதுன்னு கடைசியில் இந்த இது ரொம்ப நல்லதுன்ட்டு இது பண்ணுவீங்க, அவன் வேணான்றுவான். ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மை தான் இப்போ இருக்குது. அதனால தான் அதிர்ஷ்ட திண்டாட்டம். வேலையே கிடைக்காதவனுக்கு நிறைய வேலைகள் கிடைக்கிறதுங்கிறது அதிர்ஷ்டம். அதில் திண்டாட்டத்தில் எல்லாத்தையும் விட்டுருவீங்க. அது நெகட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இரண்டு பதினொன்று கூடைய குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போகிறப்ப பெரிய அளவுக்கு தன லாபம், பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடையே கிடைக்கிறதுக்கான இதை பண்ணுவார். ஆனால் ஆறாம் இடங்கிறப்ப அது அப்படியே தீவிரமாக செயல்பட்டு இன்னும் கொஞ்சம் அப்படி பெரட்டிடலாம் உருட்டிடலான்னு ஓவராக முயற்சி பண்ணுறது, ஓவராக வேலை பார்க்கறது, ஓவராக இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஓவராக கடனை வாங்கி பெருசாக செய்யறது, பெரிய ஆர்டருக்காக பெரிய கடன், சொத்தை எல்லாத்தையும் அடமானம் வச்சு கடன் வாங்குறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். ஏன்னா அவர் உச்ச வீட்டில் ஆறாம் இடத்துல போய் உச்சமாகிறார். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். அப்படியே காலியாயிடும், ஏமாத்திட்டு போயிடுவான், தூக்கிட்டு போயிடுவாங்க, விரயமாயிடும். என்ன நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்க வேணாம், எச்சரிக்கைக்காக. தூக்கிட்டு போன பிறகு புலம்பக்கூடாது. நான் சொல்றதுக்கே புலம்புனீங்கன்னா தூக்கிட்டு போய் புலம்புறப்ப நீங்கள் எப்படி என்ன நிலைமை இருக்குன்னு பார்த்துக்கங்க. அது ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இதுவரையிலும் பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தது. இப்போ திடீர்னு ஒரு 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 அதிர்ஷ்டத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து அது கெட்டதாக மாறிடும். அதனால தான் நெகட்டிவ்னு இருக்கேன். ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கங்க. எந்தெந்த வகையிலெல்லாம் நெகட்டிவ் வரும் அப்படின்னா, எகெயின் பொருளாதார ரீதியாக பெரிய இழப்புக்கள், விரயங்கள், தேவையற்ற செலவு, தேவையற்ற சிக்கல்களை வரவழைச்சுக்கிறது, இல்லை புதிய முயற்சிகள், புதிய தொழில் துவங்கிறது, அந்த வேலையெல்லாம் வேண்டாம். பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுக்கப்புறம் நேர்கதியில் பயணிப்பார். அப்போ திட்டமிடுதல் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது இது வந்து கா காணல் நீர் போலன்னு இன்ட்ரோடக்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். இது டெம்பரரி தான். ஆ ஊன்னு கொடுத்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டுரும். அதுக்கு தான் ஒரு ஒரு ஸ்டூ வேலையை தேடக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவன் எப்படி பிஹேவ் பண்ணி மாட்டிக்கும்னு சொல்லியிருக்கேன். அவங்கவுங்க யாரோ அது இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்னா அது மாதிரி தான் பல இது செய்கிற மாதிரி செஞ்சு எதுவும் உருப்படாமல் போய்டும். பிஸ்னஸ் மேன்னாலும் அப்படிதான். பல வாய்ப்புகள் பல இது வந்து எதையும் ப சரியாக பயன்படுத்த முடியாதபடி கெட்டு போயிடும். அதனால தான் திண்டாட்டம்னு சொல்லியிருக்கேன். அதிர்ஷ்ட திண்டாட்டம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக ஈஸியாக ஸ்மூத்தாக அதை கடந்து போவீங்க. பெருசாக ஆகும்னு அலட்டிக்க மாட்டீங்க. ரொம்ப தீவிரமாக செயல்பாடுகள், தீவிர பேச்சு, தீவிர செயல்பாடுகள் இதெல்லாம் இருக்காது. இல்லாட்டி தீவிரமாக ஏதாவது பிஹேவ் பண்ணி செயல்பட்டு பேரை கெடுத்துக்கிறது, பொருளாதாரத்தை கெடுத்துக்கிறது, விரயமாக்கிக்கிறது, அதனால நிம்மதி சந்தோஷம் கெடுறது, இதெல்லாம் வரும். புதிதாக வேலைகளில் பல வாய்ப்புகள் வரும். அதில் ரொம்ப செலக்ட் பண்ணி இது நிரந்தரம் அல்ல அப்படிங்கிற ஒரு மனநிலையில அதுதான் மெடிடேட் பண்ணீங்கன்னா அது வரும். இந்த லைஃபே அப்படிதான். இந்த மெடிடேட் பண்ணுறவங்களாம் அந்த சமநிலையில் இருப்பாங்க. ஓவராக தன்னை கூத்தாடுறது பண்ண மாட்டாங்க. அது மாதிரி ஓவராக நொந்து போக மாட்டாங்க. எல்லாத்துக்கும் அப்படியே சிரிப்பாங்க. நல்லதுக்கும் சிரிப்பு, அதே சிரிப்பு, கெட்டதுக்கும் அதே சிரிப்பு. இதெல்லாம் லைஃப்பில் இருக்க தானே செய்யும் அப்படின்னு அந்த ஒரு சமநிலையில் இருக்க கற்றுக்கங்க. பட் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவான் அந்த அளவுக்கு அந்த ஒரு ஒரு இதாக இருக்க மாட்டார். அது வந்து அறியாமை நிறைந்த கோள், வேலைக்காரன் போல வேலைக்கார மனோபாவம் இருக்கும். ஸோ அதை அதை பார்த்துக்கணும். இதே ஆட்சி உச்சமாக இருந்தால் சூப்பரான ஆளுங்க, குருவை விட பெரிய ஆளுங்க. அவங்களாவது குருவாவது யோசித்து அறிவை பயன்படுத்தி கொஞ்சம் தயங்கி செய்யறதுக்கு இது பண்ணிட்டு விடுவாங்க. சனி பகவான் அதெல்லாம் யோசிக்காது. பெரியவங்க சொல்லிட்டாங்கல்ல செஞ்சிருவோம், முதலாளி சொல்லிட்டார்ல செஞ்சிருவோம்னு செய்யக்கூடிய ஆளுங்க. பெரிய அளவுக்கு தன லாபங்கள் கிடைக்கிற மாதிரி கிடைச்சி கவுத்து விடுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நெகட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்கிறதுல கவனமாக இருங்க. அதுலேயும் குறிப்பாக வக்ரகதியில் பயணிக்கிறப்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, பெருசாக வாக்குறுதிகள் கொடுக்கறது, இந்த வேலை வேண்டாம். லாபம் வர்றதை பத்திரமா வச்சுக்கணும். அதை அப்படியே ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த இதை இப்போ ஐயாயிரத்து பத்தாயிரம் ஆக்குறேன், அஞ்சு லட்சத்து பத்து லட்சமாக ஆக்குறேன், அஞ்சு கோடியை இப்படி இப்படிலாம் ஏதாவது பண்ண தோணும், ஏதாவது முயற்சி பண்ண தோணும், ஏதாவது செயல்பட தோணும். எதுவும் பண்ணக்கூடாது, அமைதியாக இருந்துக்கணும். வர்ற லாபத்தை அப்படியே பத்திரமா வச்சுக்கணும். எப்போ அதை பற்றி யோசிக்கலாம், ஒரு ஸ்டடி ஆகணும் அப்படின்னாக்கா பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான். அதுக்குள்ளே பெரிய டெசிஷன், பெரிய இது கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களை எடுத்தீங்கன்னா கடனில் வியாதியில் மாட்டி கஷ்டப்படுவீங்க. இப்போ பகை விரோதத்தில் மாட்டுவீங்க. ஏன்னா பணம் கொடுத்தவன் சும்மாவா, திரும்ப ரிட்டர்ன் பண்ணலனாங்க பகை தான் வரும். கடன் பகையை கொடுக்கும். அவன் வந்து வித்தியாசமாக பேர் பேசுறது, அதில் சண்டை, வம்பு வழக்குகள், கோர்ட்டு, இந்த மாதிரி அலையிற மாதிரி ஆகும். ஸோ இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் அதிர்ஷ்ட திண்டாட்டம், பல வாய்ப்புகள் அப்படியே பாசிட்டிவாக வர்ற மாதிரி வந்து ஒன்றும் உருப்படாமல் நல்லபடியாக இல்லாத மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால தான் மெடிடேட் பண்ணிக்கங்க, Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணுங்கிற. ஏன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க, கூத்தாட மாட்டீங்க, பெருசாக திண்டாடவும் மாட்டீங்க.
வர்ற அதிர்ஷ்டத்தை ஓரளவு வச்சுக்குவீங்க. அதை நெகட்டிவாக கெடுத்துக்க மாட்டீங்க. அதிர்ஷ்டம் கிடைக்க தான் செய்யும். பேராசைப்படாமல் எப்போதும் செய்கிறது நம்ம லெவலுக்கு. பல வாய்ப்புகள் வர்றப்ப நம்ம லெவலுக்கு அகலக்கால் வைக்காமல், மைண்டை போட்டு ஆசிலேட் பண்ணி கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்காமல் அதை பண்ணிக்கணும். தகுதிக்கு மீறியதை நான் செய்கிறேன், கெப்பாசிட்டிக்கு மீறிய செயல்கள் மற்றவங்களை நம்பி செய்யறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். அது தேவையற்ற நெகட்டிவ்ஸை தான் கொடுக்கும். அதனால தான் நெகட்டிவான பலன்கள் இருக்கேன். தலைப்பு அதிர்ஷ்ட திண்டாட்டம் இருக்கேன். என்ன சார் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்குன்னு அதெல்லாம் மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு தான் புரியும். இல்லாட்டி நான் பேசுறது புரியாது தான். மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா அதுக்கு தான் சின்ன உதாரணம்லாம் கொடுக்குறேன். நல்ல வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வர மாதிரி இருக்கும். எதையும் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகி எல்லாத்தையும் குழப்பி விட்டுருவீங்க, வீணாக்கிடுவீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அதை செய்ய மாட்டீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குடந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.